அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஆனி மாதம் சிம்மாசனத்தில் அமரப்போகும் ஒரு தருணமா அமைகிறதுங்க. அந்த வகையில மகர ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, அது மட்டும் இல்லாம இக்காலகட்டங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களுக்கு அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேசத்தில் சுக்கிரனும் மிதுனத்தில் குரு பகவானும் சூரியனும் சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும் கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஆனி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உறவினர்களை சந்திப்பது, கலந்து பரிமாறுவது என இந்த மாதம் முழுவதுமே சில முக்கிய விருந்தினர்கள் வருகையால் குடும்பத்தில் குதூகலம் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு மாதமாதான் இந்த ஆனி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. சனி ஏறக்குரிய ஏழரை பிடியை தளர்த்துவதால் சிக்கல்கள்ல இருந்து விடுபடுவதை உணரக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைஞ்சிருக்குது. அதே நேரம் ராகு உங்களுடைய ராசிக்கு இரண்டில் சஞ்சரிக்கிறார். இதனால எதிர்பாராத பல முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாதான் இந்த ஆனி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம ராகு இரண்டில் இருப்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். ஐந்தில் சற்று சங்கடத்தை தந்து கொண்டிருந்த புதன் இரண்டாம் தேதி முதல் ஆறாம் இடத்திற்கு போய் குருவோடு அமர்கிறார். அதோடு குரு ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய தன குடும்ப ராசியை பார்ப்பதால் சனி ராகுவினுடைய தீய பலன்கள் கட்டுப்படுத்தப்படுங்க. இதனால் நல்ல ஒரு முன்னேற்றங்களே உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. கிரக சுழற்சி என்பது ஏற்றத்தையும் இரக்கத்தையும் அடுத்தடுத்து தந்து கொண்டிருப்பதுங்க. ஏற்றமான காலத்தில் புண்ணிய பலன்களை சேகரித்துக் கொள்ள வேண்டுங்க. அது கஷ்ட காலத்தில் உதவிகரமாக இருக்கும் என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. பணிச்சுமை அதிகரிக்கும். சகோதர உறவுகள்ல கவனம் தேவைங்க. முக்கியஸ்தர்களை பகைத்து கொள்ள வேண்டாங்க.
இப்பொழுது பெரும்பாலான கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் புண்ணிய பலனை அதிகரித்து கொண்டு கஷ்டங்களை குறைத்து கொள்ள வேண்டுங்க. பொறுமை ஒன்று இப்போது உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசினியர்கள் எந்த ஒரு காரியத்தையும் எடுத்தோம் கௌத்தோம் என்று செய்யாமல் பொறுமையாக நிதானமாக ஒரு முறைக்கு ஆழ்ந்து யோசித்து சிந்தித்து செயல்படுத்துவது நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆனி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது உங்களுடைய ராசிநாதனான சனி குடும்பஸ்தானத்தில் ராகுவோடு சஞ்சரிக்கிறார். அவர் மீது செவ்வாயினுடைய பார்வை விழுகிறது. மேலும் குரு பகவான் ஆறில் சஞ்சரிப்பதால பகைக்கு மத்தியில் வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு தருணமாதான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. எண்ணற்ற பிரச்சனைகள் இல்லம் தேடி வந்து சேருங்க. கொடுத்தை வாக்கை காப்பாற்ற இயலாத சூழல், கொடுக்கல் வாங்கலில் தடுமாற்றங்களும் ஏற்படலாம். அதனால் இது மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனத்தோடு இருப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தது மகர ராசினியர்களுக்கு. இந்த ஆனி மாதத்தில் மனக்கவலை அதிகரித்து மற்றவர்களுடைய உதவியை நீங்கள் நாடக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உண்டுங்க. எதையும் திட்டமிட்டு உங்களால் செய்ய இயலாது. புது முயற்சிகள்ல தாமதங்கள் ஏற்படுங்க. ஏற்பட்டாலும் கூட உங்களுடைய முயற்சிகளுக்கு எந்த ஒரு பின்னடைவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால் தொடர்ந்து உங்களுடைய முயற்சிகளை நிதானத்தோடு மேற்கொள்வது நல்லது. கோபத்தின் காரணமாக பல நல்ல வாய்ப்புகளை இழக்க நேரிடும். அதனால் பொறுமை, நிதானம் மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மேச ராசியில் சஞ்சரித்து வந்த சுக்கிரன் இந்த ஆனி மாதத்தில் ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறாருங்க. அதாவது உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரிக்கும் போது பூர்வ புண்ணியத்தின் பலனாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து உங்களுக்கு கிடைத்துவிடும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. பெண் குழந்தைகளுடைய சுப சடங்குகள் நடைபெறக்கூடிய ஒரு நேரமாகவும் அமைகிறது. திருமண வயதடைந்த பிள்ளைகளுக்கு இதுவரை வந்த வரன்கள் முடிவடையாமலேயே என்று கவலைப்பட்டு முடியவில்லையே என்று கவலைப்பட்டவர்கள் இப்போது மகிழ்ச்சி அடையும் விதத்தில் வாய்ப்புகள் கைகூடி வரக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குது. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் விருப்ப ஓய்வில் வெளிவந்து சுயமாக தொழில் தொடங்கும் முயற்சி ஆர்வம் காட்டுவீங்க. அந்த முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் தற்போது தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதற்கு நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் குரு மற்றும் சூரியனோடு இணைந்து சஞ்சரித்து வந்த புதன் தற்போது கடக ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. அதாவது உங்களுடைய ராசிக்கு ஆறு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் சப்தமஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் பொருளாதாரம் திருப்தி தரும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. புனித பயணங்கள் அதிகரிக்கும். தந்தை வழி உறவில் இருந்த விரிசல்கள் அகல இருக்கு. தடைகளும் தாமதங்களும் விலகக்கூடிய ஒரு தருணமாதான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. பூர்வீக சொத்துக்களை பாக பிரிவினை செய்து கொள்வதில் மும்முரம் காட்டுவீங்க. எதிரிகளுடைய தொல்லை குறைய இருக்கு. பிள்ளைகளுடைய நீண்ட நாளைய எண்ணங்கள் நிறைவேற எடுத்த முயற்சி கை கூட இருக்குதுங்க. வரவை காட்டிலும் செலவு கூடுதலாக இருக்கலாங்க. அதை சமாளிக்கும் விதத்தில் உதிரி வருமானங்கள் வந்து சேருங்க. அதே மட்டும் இல்லாம உத்தியோகத்தில் கூடுதல் பொறுப்புகளை நீங்கள் மேலதிகாரிகள் உங்களிடம் வழங்குவாங்க. அதற்கான முயற்சிகளை நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்பட இருக்கு. உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பொறுப்புகளை நீங்கள் சரிவர செய்து முடிப்பதன் காரணமாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் மற்றும் சனி பகவானுடைய பார்வை ஏற்படுகிறது. கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனியை சிம்ம ராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாய் பார்க்கிறார். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகவும் தனாதிபதியாகவும் விளங்குபவர் சனி. அவரை பகை கிரகமான செவ்வாய் பார்க்கும் போது பண தட்டுப்பாடுகள் அதிகரிக்குங்க. கொடுக்கல் வாங்கலில் ஏமாற்றங்களை சந்திக்க நேரிடும். எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. திடீர் மாற்றங்கள் மனக்குழப்பத்தை உருவாக்குங்க. ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கும் சூழ்நிலை உருவாகி சங்கிலி தொடர் போல கடன் கடன் சுமை கூடுங்க. மருத்துவ செலவுகள் உண்டு. குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்களுடைய குணம் அறிந்து நடந்து கொள்ள மாட்டாங்க. அதனால் கவனத்தோடு இருப்பது நல்லதுங்க. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் சனி வக்ரம் பெறுவது என்பது நல்லதல்ல. ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிக்குங்க. ஆதாயத்தை காட்டிலும் விரயங்கள் கூட இருக்கு. எதையும் முழுமையாக உங்களால் செய்ய இயலாது. அது மட்டும் இல்லாமல் பல காரியங்கள் அரைகுறையாக நிற்குங்க. நண்பர்களை நம்பி முழுமையாக செயல்பட இயலாது. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் மேலதிகாரிகளின் கெடிபிடிக்கு நாங்கள் ஆளாக நேரிடும். சச் சிச்சி எனது நிச்சயிக்க பெற்ற சுப நிகழ்ச்சிகள் மாற்றம் ஏற்படலாங்க. தொழில் கூட்டாளிகள் ஒத்துழைப்பு உண்டுங்க. இதுவரை இணைந்து செயல்பட்டவர்கள் இப்போது விலகி கொள்வதாக சொல்லி அச்சுறுத்துவாங்க. இடமாற்றங்களும் ஓர் மாற்றங்களும் ஏற்பட்டு மன வருத்தத்தை உருவாக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு நல்ல ஒரு முன்னேற்றமாகவும் இந்த மாற்றம் அமையிருக்கு. அதே போல் மகர ராசினியர்கள் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு போட்டியாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்குங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு முதலீடுகள் செய்வதில் தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உடன் பணிபுரிபவர்களுடைய அனுசரிப்பு குறையுங்க. மாணவ மாணவியர்களுக்கு படிப்பில் அக்கறை தேவை. பெண்மணிகளுக்கு வருமானம் குறையுங்க. வளர்ச்சியில் தளர்ச்சி ஏற்படும். பிள்ளைகளை உங்களுடைய மேற்பார்வையில் வைத்துக் கொள்வது மிக மிக நல்லது என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. மகர ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பைரவர் வழிபாடு எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும்.